எந்த ஒரு மரத்தை எடுத்தாலும் அதில் பார்த்திங்கன்னா அதோட இலையோ இல்லை தண்டோ ஏதோ ஒன்று தான் சாப்பிடுவோம். பட் ஒரு மரமே ஃபுல்லாக பெனிஃபிட் தர ஒரு மரம் தான் பார்த்திங்கன்னா வாழை மரம். அதில் இருக்கிற வாழைத்தண்டுலேருந்து வாழைக்காய், வாழைப்பழம், அதோட இலை எல்லாமே பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ அந்த வாழைத்தண்டை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு poriyal ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாழைத்தண்டு ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அரிசி கழுவுன கைனின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது தண்ணி, அந்த தண்ணியில் போட்டு நல்லா, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அதோட கருப்பு கலர் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரியே நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனையிலேருந்து ரொம்பவே வந்து ஒரு ரிலீஃபை தரும். அதில் வர நூல் இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் கையால் நீங்கள் சுத்த சுத்தவே வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நூல் வந்து வந்துடும். கூடுமான மட்டும் பூவந்தண்டே வாங்காருங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து வேறு தண்டு, இப்போ செவ்வாழை தண்டெல்லாம் வாங்கினீங்கன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் மேக்ஸிமம் பூவந்தண்டு வாங்கினீங்கன்னா தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துகிட்டு நல்லா போட்டு அதை பிசைஞ்சிக்கலாம். இது ஏன் இப்படி பிசைகிறோன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வந்து முழுசு முழுசாக இருக்கும் நம்ம poriyal செய்யும்போது. இன்கேஸ் நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே அந்த உப்பானது அதை நல்லா அமுங்கி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வாழைத்தண்டுங்கிற மாதிரியே தெரியாது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி மாதிரி இருக்கும். ஸோ புடலங்காவாக இருந்தாலும் சரி, வாழைத்தண்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டிங்க. இதுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து அரை அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா 2 பல்லாரி, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 3 பட்டை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மொத்தமாகவே இவ்வளோதாங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய். தேங்காய் நம்ம அதிகமாக சேர்க்கறதுனால பொரியலோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க இது ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாம். நீங்கள் காலைல லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஒரு புளிக்குழம்பு வச்சு இந்த ஒரு வாழைத்தண்டு ரெசிப்பியை செஞ்சு நீங்கள் வந்து கண்டிப்பாகவே கொடுத்துடலாம். ஸோ மறக்காமல் இந்த ஒரு ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைத்தண்டை போட்டு நல்லா 2-3 பெரட்டி பெரட்டி விட்டுடலாம். ஒரு மூடி போட்டு, ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் நிறைய இதில் சொல்லியிருக்கோம், எந்த அளவுக்கு மூடி போட்டு வேக விடுறீங்களோ அப்போ வந்து அந்த டிஷ்ஷு ரொம்பவே சீக்கிரமாகவே வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க.
நல்லா வெந்துடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த வாழைத்தண்டோட தண்ணியெல்லாம் அப்படியே லைட்டாக அப்படியே வர ஆரம்பிச்சிருக்கும். வந்து நீங்கள் கையில் ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த கையில் எடுத்து இப்படி நசுக்குனீங்கனாலே தெரியும் நல்லாவே அது வெந்திருக்கும். அந்த சாதம் பார்ப்போம்ல அந்த மாதிரி. ஸோ வந்து ஸ்மாஷ் பண்ணும்போது அது நல்லா இப்போ வெந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம தேங்காவை திருவி விட்டுற வேண்டியதான். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. லைட்டாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் எப்படி ஆட் பண்ணோன்னா கையில் வந்து அப்படியே லைட்டாக அந்த சீரகத்தோட ஸ்மெல்லு வர மாதிரி இப்படி கசக்குனீங்கனாலே ஒரு எப்படி சொல்கிறதுனா கையில் எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கணும். நம்மளோட கட்டை விரல் இருக்குல்ல, அதை வச்சு இப்படி நல்லா அந்த சீரகத்தை நல்லா இப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லு வரும். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சீரகத்தை போட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோதாங்க. உண்மையிலே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வத்த குழம்பு அதோட இந்த ஒரு ரெசிபி காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும்.